லைட் எங்கே பாருங்க, லைட் இல்லை பாருங்க மேடம், கொஞ்சம் லைட்டிங் வந்துருங்க மேடம்.
இங்கே வந்துருங்க. இப்படி லைட்டுக்கு வந்துருங்க.
ஓகேவா பாருங்க.
இல்லை.
Okay guys, ஓகேவா? Thank you. எல்லாரும் போய் படம் பாருங்க. Thank you.
உள்ள வருவாங்க.
Bala அப்படியே ஒரு நிமிஷம்.
அங்க
Looking. Madam, look here, ma'am.
அங்கே வந்துருங்க மேடம்.
கீழே போயிருக்கேனா? எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கீழே நிற்கிறாங்க போல இருக்கே.
ஆ சரி. உள்ள வந்துட்டு.
Can we get the popcorn later? The movie is starting now. Huh?
என்ன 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 மூவி? மேம் மேம் பொறுமையா வரலாம்.
வாங்க மேம், வரலாம் மேம்.
எனக்கு சடனா ரொம்ப
நீங்கள் பொறுமையாக வாங்க. நீங்கள் நார்மலாக வாங்க.
இது எங்கப்பா நிற்பாங்க?
ஏய், ஏன்டா நிற்க சொல்கிறீங்க?
இருட்டில் ஏன் நிற்கிறீங்க? வாங்க மேம், வாங்க மேம்.
ஏய், வரட்டும்டா.
சி கேமரா கேமரா
கேமரா வருது, கேமரா கேமரா.
எங்க இந்த கேமராப்பா,
நீ என் பின்னாடி வந்து
உங்க கேமரா வரலண்ணே, உங்க கேமரா பாருங்க, இவர் தான் உள்ள விட்டாரு.
அதுங்க கேமரா எடுத்து. ஓகே ஓகே, வாங்க வாங்க. அப்படியே உள்ள போய்.
அண்ணன் உள்ளே போவாரு. எங்க போனாரு?
பரவாயில்ல, பொறுமை பொறுமை பொறுமை.
நான் தான், நான் தான், நான் தான். பின்னாடி பின்னாடி பின்னாடி.
இன்னைக்கு நான் வந்து ஒரு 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 ப்ரௌடான ஒரு சிஸ்டரா அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Because பாலாவோட ஸ்க்ராட்ச்லேருந்து நான் அவனை பார்த்துருக்கேன். அவனோட ஸ்க்ராட்ச்லேருந்து, அவனோட ஸ்டார்டிங் டைம்லேருந்து இப்போ வரைக்கும் அவனோட ஜேர்னியை வந்து நான் என் கண்ணு முன்னாடி பார்த்துருக்கேன். And to see him grow like this, என்னை விட வந்து யார் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்றது தெரில. பட் மக்களே, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக படத்தை வந்து பாருங்க. அங்கேயும் வந்து அவன் மட்டும் இல்லாம அவன் கூட இருக்கிறவங்க அத்தனை பேரையும் சேர்த்து அவன் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கான் படத்துல. அதையும் பார்க்கும்போது எனக்கு வந்து as a character inside out அவன் வந்து எவ்வளோ ஒரு நல்லவன் அப்படின்றது வந்து படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெரிய வரும். And congratulations to all the actors, Archana ma'am, Balaji sir, Bala. அப்புறம் அவன் வந்து he didn't forget Amudhavanan அண்ணா படத்துல இருக்கிறத பார்க்கும்போதும் எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. And Bala, we love you, we are proud of you. And எல்லாருமே உங்க குடும்பத்தோட வந்து படத்தை பார்த்து அவங்களுக்கான ஃபுல் லவ் அண்ட் சப்போர்ட் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். And the music is also great. அந்த பாட்டோட அந்த சீனை பார்க்கும் போது எண்டில் அழ வேற வச்சுட்டான். ஸோ அது ஒரு மாதிரி ஹெவியாக போகுது. பட் எஸ், நான் எதுவுமே ஸ்பாய்லர்ஸ் கொடுக்க போகிறது கிடையாது. But I want all of you to come and watch the movie. Bala, we love you.
Bala எல்லாருமே என்ன எதிர்பார்த்துட்டாங்கன்னா, பாலா ஹெல்ப் பண்றாரு நிறைய பேருக்கு. அதுதான் நிறைய இடத்துல டாபிக்கா இருக்கு. பட் அதையெல்லாம் விட்டு தனியா நம்ம இந்த மூவி அப்படின்னு பார்த்தோம்னா, என்னென்னலாம் ஒரு ஆர்டிஸ்ட் அவர் பண்ணணுமோ அதை அத்தனையுமே இதில் பண்ணி முடிச்சிட்டாரு. அவர் டான்ஸ் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிருக்காரு. எமோஷ்னலாக கேரி பண்ணி எல்லாத்தையுமே அழுக வைக்கிறாரு. And Balaji Sakthivel sir, Archana ma'am அவங்கெல்லாம் பற்றி பேசுகிற அளவுக்கு நம்ம இன்னும் பெரிய ஆள் கிடையாது. பட் பாலாஜி சக்திவேல் சார் ஒவ்வொரு ஃப்ரேமில் பார்க்கும்போது ஏதோ ஒரு குழந்தை நமக்குள்ளே யாரோ ஒருத்தர் இருக்காங்க, நம்ம கூடயே இருக்கிற ஒருத்தர் மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் பாலாஜி கேமராமேன் அவரோட ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு. ஷெரீஃப் அண்ட் ப்ரொடியூசர் சார் ஜெயிக்கிறேன், இவங்க ரெண்டு பேருக்குமே நான் என்ன சொல்கிறேன், என்ன சொல்லிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்னா thank you so much.
Thank you.
ஏன்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டிஸ்ட் யார், அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன மார்க்கெட் இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் வருவாங்க. பட் அதெல்லாம் எதிர்பார்க்காம பாலாக்காக இந்த படத்தை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். பாலா படம் பாலா படம் நல்லா இருக்கு, இதெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெரிய thanks. பாலாக்காக இப்படி ஒரு கதை எழுதின ஷெரீஃப், அதை தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர், இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி நிறையா யங்ஸ்டர்ஸ் அவங்க வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் பாலா, அன்எக்ஸ்பெக்டட் பாலா, இது நீங்கள் பண்ணியிருக்கிறது நான் நிஜமாக எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு. வெரி நைஸ். எல்லாருமே இதை தேட்டரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக எமோஷனாக ரொம்ப கனெக்ட் ஆகுங்க. Thank you, thank you so much.
அவன் ஜெயிக்கிறத பார்க்கும்போது நம்மளே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். நீங்க வந்து பாருங்க. Thank you. போறேன். Thank you everybody.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய நண்பர் ஜெய்யோடைய தயாரிப்பில் காந்தி கண்ணாடி தம்பி பாலா நடிச்சிருக்கான். அவருடைய ஃபஸ்ட்டு படம், ஒரு ரொம்ப அற்புதமான படம். ஒரு எமோஷ்னலான கதை எடுத்து ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு போய் கடைசியில் பயங்கரமாக அழுக வச்சிட்டாங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. பாலாஜி சக்திவேல் சார், அப்புறம் அர்ச்சனா அவங்க அர்ச்சனா மேடம் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. இது எனக்கு எப்படி ஒரு மைனா ஒரு ஃபஸ்ட்டு படம் எனக்கு ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சதோ அதை தாண்டி ஒரு வெற்றி அடையும்னு ஒன்று பெரிய நம்புகிறேன். பாலாவை பொதுவாக பாலாவை எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா என் பொண்ணு தான் கூப்பிட்டு வந்தா பாலா இந்த படம் பார்க்கணுன்னு. நான் கூட எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நம்ம தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு. இல்லை நான் வந்தே ஆகணும்னா. இந்த மாதிரி குட்டீஸ் நிறையா பாலாவோட ஃபேன்ஸ் இருக்காங்க. குட்டீஸ் மட்டும் இல்லை, மக்கள் நிறையா பாலா மேலே ஒரு அபிமானம், ஒரு ரொம்ப அன்பு வச்சுருக்காங்க. அந்த அன்பெல்லாம் அந்த திரையில் கண்டிப்பாக திரையில் வந்து பார்ப்பாங்க. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படம் வெற்றி அடையிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you. ஆமாம்.
காரணம் காரைக்காலில் எங்கேயோ இருந்த என்னைய சென்னை கூப்பிட்டு வந்து நிற்க வச்சது அண்ணன் தான். ஸோ இவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நான் ஜெயிக்கணுங்கிறத ரொம்ப வெற்றியாக இவர் நினச்சிக்கிட்டே இருப்பார் எப்பயுமே. ஸோ இவர் இல்லைன்னா இன்னைக்கு இல்லை என்றைக்குமே நான் கிடையாது. அண்ணனுக்கு அடுத்தபடியாக நன்றி சொல்ல வேண்டியது தாம்சன் சார் தான். ரொம்ப நன்றி சார். நீங்கள் உள்ள அவ்வளோ பேர் கை தட்டும் போதும் எனக்கு ஃபஸ்ட்டு அண்ணன் ஃபேஸ் வந்துச்சு, ரெண்டாவது உங்கள் ஃபேஸ் வந்துச்சு, சீரியஸாக வந்துச்சு சார். ரொம்ப நன்றி சார். அப்புறம் பயணிண்ணே ரொம்ப நன்றிண்ணே. ஆரம்பத்தே இப்போ வரைக்கும் அண்ணனுக்கு எப்படி வந்து எப்படி சொல்கிறது, நம்பியார் சாருக்கு ஜம்போ மாணிக்க மாதிரி நீங்கள். ஸோ ரொம்ப நன்றி. நான் எப்படி வந்து உங்களுக்கு தெரியும். ரொம்ப நன்றி, தேங்க்யூண்ணே. படம் பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you, தேங்க்யூண்ணே. இந்த படத்தில் அண்ணன் நான் சொல்ல நானே சொல்ல விட நீங்களே பாருங்கள், வேற லெவலில் கலக்கிருப்பாரு, நீங்கள் பாருங்கள். Thank you.
Thank you.
அப்படியா? நான் தனியாக பேசிடுவா? அப்படியா? வேற யாரும் பேசணுமா? நான் தனியாக பேசுகிறேன்.
பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. இந்த இந்த படத்தில் நான் பேசப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப வருஷமா வந்து ஒரு விவாதத்துக்குள்ளாகி மனசுக்குள்ள நொந்து, ஏன்னா இது நான் நேரடியாக பார்த்த சம்பவம் இது. எனக்கு நான் வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் ரொம்ப என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் இது. ஸோ அந்த டைமில் வந்து அதுலேருந்து வெளியே வரதுக்கு எனக்கு ரொம்ப நேரமாச்சு. ஒரு நைட்டில் யாரோ ஒருத்தர் எடுக்கிற முடிவு வந்து ஒரு சின்ன சின்ன அன்பு ஆரம்பித்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து, யா அஃப்கோர்ஸ் ஒரு சில முடிவுகள் வந்து சாதகமும் இருக்கும் பாதகமும் இருக்கும். பட் வந்து அதை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்து தான் இந்த படம். ஸோ வந்து I am very happy. நான் என்ன பேசணும்னு நினச்சனோ அதை அழகாக பேசி நான் டெலிவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இனிமேல் அது என்னோட படமோ பாலாவோட படமோ இல்லை, உங்களோட படம். இந்த படத்தை எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி உங்களோட விஷஸ் எல்லாத்தையும் சொல்லி அதை கரெக்டான இடத்துல கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. Thank you so much. நீங்கள் யாரும் இல்லாமல் இங்கே நாங்கள் யாருமே கிடையாது. என்னோட முதல் படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க. இந்த படத்துக்கும் அதை விட ஒரு பெரிய சப்போர்ட்டை உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். Thank you so much. Thank you, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி அண்ணனுங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. ஆக்சுவலாக இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 வருஷமாக நாங்கள் வந்து ரொம்ப எப்படி கரெக்டாக நம்ம படம் ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.25 வருஷமாக கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு எஃபோர்ட் போட்டு இந்த படம் பண்ணோம். பட் இந்த படம் ப்ரெஷ்ஷோ அவங்க மேலே போடுறோம், எப்படி ஏற்றுப்பாங்க என்னென்னு பயம் இருந்துச்சு. நல்லா ஆனஸ்ட்டாக வேலை செஞ்சுருக்கிறோம். அது எப்படி அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு நான் பயத்தில் வந்து இருந்துகிட்டே இருந்தேன். ஆனால் படம் பார்த்துட்டு வெளில வரும்போது ஒவ்வொருத்தரும் கட்டி பிடிச்சி என்கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you, thank you. இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீங்கள் தான் கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணும். ஏன்னா நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு வந்து எப்படி சொல்றது, நான் நிறையா ப்ரெஷோலாம் வந்து வேற ஒரு படம்லாம் வந்து பார்த்துருக்கிறேன். அப்படி வேடிக்கை பார்த்த ஒரு பையனுக்கு நீங்கள் எல்லாருமே இவ்வளோ ஒரு அன்பு ஆதரவு கொடுத்து சூப்பர்ப்பா, நல்லா இருந்ததுப்பா, உங்ககிட்ட இருந்து இப்படி ஒன்று எதிர்பார்க்கலப்பான்னு சொல்றதுலாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நான் தான் சொல்றேன், ரொம்ப எமோஷனலாக இருக்கேன் நான் இன்னைக்கு. என்னன்னு சொல்ல தெரியல எனக்கு, ரொம்ப ரொம்ப எமோஷனலாக இருக்கேன். ஏன்னா யாரோட ஃபேஸோ ஸ்க்ரீனில் பார்த்து கை தட்டின எனக்கு என் ஃபேஸை பார்த்து நான் சொல்ற டைலாக்குக்கு நான் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் கை தட்டும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. ஒரே ஒரு நன்றி, நான் ஒரே ஒரு நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் நன்றி சொல்றதை தாண்டி ஒரே ஒரு நன்றி சொல்லணும். தமிழ் மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே இந்த பாலாவின் சார்பாக பாதம் தொட்ட நன்றிகள். உங்களுடைய அன்பு ஆதரவு தான் இங்கே நான் இன்னைக்கு ஒரு கதை நாயகனாக நிற்கிறேன் அப்படின்னா உங்கள் அன்பு ஆதரவு தான். ஒவ்வொரு வாட்டியும் கமெண்ட்ல வந்து பாலா நீ நல்லா இருக்க, ஹீரோ மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நீங்கள் சொல்றீங்க. நான் இன்னைக்கும் இல்லை என்னைக்குமே நான் சொல்றது ஒரே வார்த்தை திருப்பி சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் இங்கே நிற்கிறேன்னா அது தமிழ் மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன். ரொம்ப நன்றி. கடைசி வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் தமிழ் மக்களுக்கு நான் நன்றி உள்ளவனா இருக்கும்னு நினைக்கிறேன். Love you, love you, love you. இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர் அண்ணன்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த படத்தை கரெக்டாக கண்டிப்பாக போய் நீங்கள் தான் இந்த படத்தை நீங்கள் சேர்க்கணும், சேர்ப்பீங்க. தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றி. ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலோ யாராவது பேர் விட்டுருந்தாலோ சாரி, ரொம்ப எமோஷனலாக இருக்கேன், sorry. Thank you, thank you, thank you. Love யூண்ணே. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, love you. Director Sherif அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. விவேக் மர்வின் ப்ரோ மியூசிக், அவங்கள பற்றி நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். பட் இந்த இடத்துல படம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் தீம் மியூசிக்லாம் வாசிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கே ஒட்டுமொத்த டெக்னீஷியன் எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you, thank you. September 5 Gandhi Kannadi உங்களால் மக்களால் ஒரு காரணமான ஒரு திரைப்படம். மக்கள்கிட்ட 5ஆம் தேதி நீங்கள் தான் பார்க்கணும். உங்கள் படம் தான் இது, மக்களால் தான் அந்த படம் நடந்துச்சு. மக்களுக்கே நாங்கள் 5ஆம் தேதி இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து வருது, நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். செப்டம்பர் 5 பாருங்கள், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம், மறக்காம பாருங்க. Thank you so much. ரொம்ப எமோஷனலாக இருக்கு சார்.
தம்பி பாலா, ஒரே ஒரு நிமிஷம். தமிழ் சினிமாவில் பல கோடி சம்பளம் வாங்குற ஆர்டிஸ்டோட ரியல் ஹீரோ தான். ஆனா மக்கள் மனத்தில் எந்த ரியல் ஹீரோ.
Thank you, thank you.
அப்படி இருக்கும்போது உங்க கூட நடிக்க 50 கதாநாயகிகள் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி இதுல சொல்லியிருந்தீங்க. இந்த 50 கதாநாயகிகள் ஒரு 5 பேரோட பேர் சொல்ல முடியுமா?
ஐயோ இல்லைண்ணே, வேணாண்ணே. அவங்க மேலே தப்பே கிடையாதுண்ணே. அவங்க தப்பாலாம் எதுவும் பண்ணலண்ணே. அவங்க மேலே தப்பே கிடையாதுண்ணே. அது ஒவ்வொருத்தரோட விருப்பம்ண்ணே, அது அப்படி தப்பு கிடையாது.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க மேல தப்பு கிடையாதுன்னு சொல்றீங்க. நீங்க 50 கதாநாயகிகள் என் கூட நடிக்கல அப்படின்னு சொன்னதை பார்த்து எல்லாரும் சொல்றாங்க, இது வந்து ப்ரமோஷனுக்காக அவர் பேசிட்டாருன்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
ஐயோ அப்படிங்களாண்ணே? அப்படிலாம் இல்லைண்ணே. நான் சொல்லலைண்ணே, ஃபஸ்ட்டு டேரக்டர் தான் சொன்னாங்க. ஏன்னா இதை வச்சு நாங்கள் ப்ரமோட் பண்ணுறோம்னு அப்படி இல்லைண்ணே. இது வந்து உண்மையாக நடந்தது, ஒரு நார்மலாக கேட்கும்போது சொன்னது தான். ஆனால் உண்மையாக நடந்த விஷயம் தான். யாரும் ப்ரமோஷனுக்காக எதுவும் பண்ணலண்ணே. ப்ரமோஷனுக்காக இந்த வார்த்தையை சொல்லி நாங்கள் ப்ரமோஷன் தேடல. நடந்த விஷயத்தை ஷேர் பண்ணோம். அது ப்ரமோஷனும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. அப்படி உங்களுக்கு தோணியிருந்தா சாரி, நடந்தது தானே சொல்லணும்.
சார், இந்த படத்துல சாஃப்டான ஹீரோவா நடிச்சிருக்கீங்க, அடுத்த படத்துல ஆக்ஷன் அடுத்த படத்துல ஆக்ஷன் ஹீரோ நடிப்பீங்களா?
அண்ணா ஆக்ஷன் ஹீரோவா? இப்போதான் ஹீரோவாகவே ஏற்றிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணுறேண்ணே. நீங்கள் எல்லாரும் அன்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. Thank you எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. Thank you, love யூண்ணே. இவ்வளோ நேரம் நீங்கள் படம் பார்த்து கால் வலிக்க கேமரா மேன்லாம் நிற்கிறீங்க, ரொம்ப நன்றி. தேங்க்யூண்ணே, லவ் யூண்ணே, தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே, நன்றி.
மிகப்பெரிய வணக்கம். விவேக் மோகன் மியூசிக்கில் வந்து வாங்க.
Darling, love you, love you, love you.
சூப்பராக ஒன்று பண்ணிட்டீங்க. Thank you.
Director ரொம்ப எமோஷ்னலாக இருக்காரு obviously.
ஐயா ஐயா, உங்க நீங்க இல்லாம இல்லையா இது?
And thank you Sharif, thank you.
Thank you so much.
வந்த எல்லாருக்கும் முதலாவது நன்றி. அண்ட் விவேக் மோகன் மியூசிக்கில் இதுதான் வந்து ரொம்ப எமோஷ்னலான படம் நாங்கள் நினைக்கிறோம் இவ்வளோ நாள் நாங்கள் பண்ணதில். அண்ட் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஆடியன்ஸோட பார்க்குறோம். அண்ட் ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் டீம் மட்டும்தான் வந்து பார்த்து இமோஷ்னலாக கனெக்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்லாம் நிறைய எங்களுக்கு தாட்ஸ் இருந்தது. பட் இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து ஆஃப்டர் the climax அவங்க வந்து பேசின விதம் அண்ட் அவங்க இமோட் பண்ண விதத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் வருது. பாலா ஃபஸ்ட்டு ஹீரோவாக வந்து நடிக்கிறாரு. நீங்கள் எல்லாரும் வந்து உங்களோட சப்போர்ட்டை தரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அண்ட் இந்த ஒரு ஈவினிங் அன்னைக்கு வந்து ஒரு 3 பேர் ரொம்ப ஸ்பெஷலான பேரை வந்து thank பண்ணோம். லெஜெண்டரி தேவா சார் இதில் இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. I think வந்து பாட்டு வந்து நம்ம நாளைக்கு தான் ரிலீஸ் பண்ணுறோம். அண்ட் வந்து நீங்கள் தியேட்டரில் பார்ப்பீங்க. அண்ட் அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸுக்கு first of all big big thanks. அவர் வந்து டைம் கொடுத்து அந்த பாட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு சோல் கொடுத்து பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks தேவா சாருக்கு. அண்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச யுவன் சார் அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இந்த ரெண்டு பாட்டும் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகலை, இனிமேல் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த பாட்டும் கேளுங்க. அண்ட் வந்து ஷான் ரோல்டன். ஸோ 3 கம்போசர்ஸ் வந்து இந்த படத்தில் பாடியிருக்காங்க. ஸோ அவங்களோட டைம் பிஸி ஷெட்யூலில் வந்து இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பாடினதுக்கு இந்த ஒரு டைமில் வந்து நாங்கள் எங்கள் சைடில் ரொம்ப பெரிய thanks.
And நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லிரிக் ரைட்டர்ஸ் ஒர்க் பண்ணிப்பாங்க. கு கார்த்திக், உமாதேவி மேம் அண்ட் ஷெரீஃப் அவரும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் எஸ்பெஷலி பேக்ரவுண்ட் ஸ்கோரில் ஒர்க் பண்ண எல்லா மியூசிஷியன்ஸ்க்கும் நாங்கள் இந்த மொமெண்ட்டில் நன்றி சொல்கிறோம். அண்ட் ஜான் ஜஸ்வந்த் எங்களோட ஃப்ரெண்ட், அவர் இந்த படத்துக்கு எஸ்பெஷலாக வந்து, ஏன்னா படம் வந்து ஒரு 2 வாரம் முன்னாடியே வர்றதுனால டைம் ரொம்ப கம்மியாக இருந்தது. நைட் அண்ட் டே வந்து நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணி டீமாக இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you so much.
Thank you so much.
சரி வாணி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். காந்தி கண்ணாடியில் நான் தான் சின்ன கண்ணம்மாவா பண்ணியிருக்கேன். அர்ச்சனா அம்மா, ஓ thank you, தேங்க்யூங்க. அர்ச்சனா அம்மா நேஷ்னல் அவார்ட் வின்னர். அவங்கள ரெப்ளிகேட் பண்ணதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களாம் பார்த்துருப்பீங்க. உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தேவை. நன்றி, thank you.
வணக்கம் எல்லாருக்கும் நன்றி. நீங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்றது நன்றி. படம் பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாரோட அப்ளாஸும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. படத்துல நிறைய அடி கொடுத்தேன். அடி வாங்கும்போது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. பார்த்தேன் கீழேருந்து கை தட்டுறதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப நன்றி. இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணும். இது நம்மளோட படம். இது ஒரு ஒருத்தரும் வந்து உழைக்கும் மக்கள் ஜெயிக்கிற படம் இது. நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். இதில் வந்து லவ், அன்பு, வேற என்னப்பா,
லவ், அன்பு, பாசம், நேசம்,
பாசம், நேசம், அழகு எல்லாமே இருக்கு.
ஆமா, எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. இதில் எமோஷன்ஸாக ரொம்ப நல்லா இருக்கு.
காமெடி எல்லாமே மிக்ஸ் ஆகி
எல்லாமே இருக்கு. நீங்கள் பார்க்கணும். இந்த படத்துக்குள்ள நிறைய ஒரு விஷயம் இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஸோ செப்டம்பர் 5 படம் ரிலீஸு. நீங்கள் பார்க்கணும். எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தம்பி பேசுவா அப்படி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காந்தி கண்ணாடிக்கு நீங்க எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றது. நான் பார்த்தேன், எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. காமெடி சீன்ஸா இருந்தாலும் சரி, அது எமோஷனல் சீன்ஸா இருந்தாலும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு த்ரூ அவுட் படத்துல ஹீரோ ஃப்ரெண்டா பண்ணியிருக்கேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. படம் தியேட்டர்ல வந்து எல்லாரும் பாருங்க. படத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரையும் கொண்டு போய் சேர்த்துருங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you.
இன்னைக்கு நான் வந்து ஒரு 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 ப்ரௌடான ஒரு சிஸ்டரா அவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்றேன். Because பாலாவோட ஸ்கிராச்ல இருந்து நான் அவனை பார்த்திருக்கேன். அவனோட ஸ்கிராச்ல இருந்து, அவனோட ஸ்டார்டிங் டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அவனோட ஜேர்னியை வந்து நான் என் கண்ணு முன்னாடி பார்த்திருக்கேன். And to see him grow like this, என்னை விட வந்து யார் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்றது தெரியல. பட் மக்களே, நீங்க எல்லாருமே கண்டிப்பா படத்தை வந்து பாருங்க. அங்கேயும் வந்து அவன் மட்டும் இல்லாம அவன் கூட இருக்கிறவங்க அத்தனை பேரையும் சேர்த்து அவன் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கான் படத்துல. அதையும் பார்க்கும்போது எனக்கு வந்து as a character inside out அவன் வந்து எவ்வளோ ஒரு நல்லவன் அப்படின்றது வந்து படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெரிய வரும். And congratulations to all the actors, Archana ma'am, Balaji sir, Bala. அப்புறம் அவன் வந்து he didn't forget Amudhavanan அண்ணா படத்துல இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. And Bala, we love you, we are proud of you. And எல்லாருமே உங்க குடும்பத்தோட வந்து படத்தை பார்த்து அவங்களுக்கான ஃபுல் லவ் அண்ட் சப்போர்ட் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். And the music is also great. அந்த பாட்டோட அந்த சீனை பார்க்கும் போது எண்டில் அழ வேற வச்சுட்டான். ஸோ அது ஒரு மாதிரி ஹெவியாக போகுது. பட் எஸ், நான் எதுவுமே ஸ்பாய்லர்ஸ் கொடுக்க போகிறது கிடையாது. But I want all of you to come and watch the movie. Bala, we love you.
Bala எல்லாருமே என்ன எதிர்பார்த்துட்டாங்கன்னா, பாலா ஹெல்ப் பண்றாரு நிறைய பேருக்கு. அதுதான் நிறைய இடத்துல டாபிக்கா இருக்கு. பட் அதையெல்லாம் விட்டு தனியா நம்ம இந்த மூவியை அப்படின்னு பார்த்தோம்னா, என்னென்னலாம் ஒரு ஆர்டிஸ்ட் அவர் பண்ணணுமோ அதை அத்தனையுமே இதில் பண்ணி முடிச்சிட்டாரு. அவர் டான்ஸ் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிருக்காரு. எமோஷ்னலாக கேரி பண்ணி எல்லாத்தையுமே அழுக வைக்கிறாரு. அண்ட் பாலாஜி சக்திவேல் சார், அர்ச்சனா மேம் அவங்கெல்லாம் பற்றி பேசுகிற அளவுக்கு நம்ம இன்னும் பெரிய ஆள் கிடையாது. பட் பாலாஜி சக்திவேல் சார் ஒவ்வொரு ஃப்ரேமில் பார்க்கும்போது ஏதோ ஒரு குழந்தை நமக்குள்ளே யாரோ ஒருத்தர் இருக்காங்க, நம்ம கூடயே இருக்கிற ஒருத்தர் மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் பாலாஜி கேமராமேன் அவரோட ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு. ஷெரீஃப் அண்ட் ப்ரொடியூசர் சார் ஜெயிக்கிறேன், இவங்க ரெண்டு பேருக்குமே நான் என்ன சொல்கிறேன், என்ன சொல்லிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்னா, thank you so much.
Thank you.
ஏன்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டிஸ்ட் யார், ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன மார்க்கெட் இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் வருவாங்க. பட் அதெல்லாம் எதிர்பார்க்காம பாலாக்காக இந்த படத்தை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். பாலா படம், பாலா படம் நல்லா இருக்கு, இதெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெரிய thanks. பாலாக்காக இப்படி ஒரு கதை எழுதுன ஷெரீஃப், அதை தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர், இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி நிறையா யங்ஸ்டர்ஸ் அவங்க வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் பாலா, அன்எக்ஸ்பெக்டட் பாலா, இது நீங்கள் பண்ணியிருக்கிறது நான் நிஜமாக எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு. Very nice. எல்லாருமே இதை தேட்டரில் வந்து பாருங்க. கண்டிப்பாக எமோஷனாக ரொம்ப கனெக்ட் ஆகுங்க. Thank you, thank you so much.
அவன் ஜெயிக்கிறத பார்க்கும்போது நம்மளே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். நீங்க வந்து பாருங்க. Thank you. போறேன். Thank you everybody.